Hi guys welcome to Mupari Training Academy so Mupari Training Academy la physical

இருக்கு ஸோ அப்படி இருந்தால் மட்டும் நமக்கான வேலையை நம்ம உறுதிப்படுத்திக்க முடியும் அதனால தான் முப்படை பயிற்சி மையத்தில் ஃபிசிக்கல் ட்ரைனிங் ஆரம்பிக்க போகிறாங்க எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினான்காம் தேதி அதாவது காவலர் தேர்வு முடிந்த மறுநாள் ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கான அட்மிஷன் தொடங்க போது ஸோ டிசம்பர் பதினாலருந்து பதினேழு வரையும் இருந்தாங்க அட்மிஷன் தொடங்க போது ஏன்னா இங்கே வந்து லிமிடெட் சீட்ஸ் தாங்க இருக்கு பிகாஸ் வந்து லாஸ்ட் டைம் கோச்சிங்கே நிறைய பேர் சேர்ந்துட்டீங்க ஸோ அதுக்கப்புறமா எங்களால் வந்து சில பேரை சேர்க்க முடியாத காரணங்கள் கூட இருந்தது அது நீங்களே அனுபவி பட்டிருப்பீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஸோ சேர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால் தான் வெளியே போனாங்க ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மூணு நாள் நாங்கள் அட்மிஷன் வச்சிருக்கோம் ஸோ அந்த அட்மிஷன் அந்த தேதிக்குள்ளே அட்மிஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் ட்ரெயினிங் ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் ஓகேங்களா ஸோ இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம் அதோட இன்னைக்கு டெஸ்ட் நம்பர் ஓகேங்களா டெஸ்ட் நம்பர் 10 இன்னைக்கு நடக்க அதுக்கான क्वेश्चन पेपर தான் நாங்க பிடிஎஃப் ஆ வெச்சிருக்கோம் डिस्क्रिप्शन கமெண்ட் பாக்ஸ்ல 핀 பண்ணி வெச்சிருக்கோம் சோ மறக்காதீங்க गाइस क्वेश्चन பேப்பரை டவுன்லோட் பண்ணி டெஸ்டை பத்திரமா எழுதுங்க கண்டிப்பா எழுதுங்க ஈஸியா கிளியர் பண்ணிடுவீங்க என்ன பொறுத்தவரை இந்த டெஸ்ட் ஒரு டெஸ்டே இல்லங்க ஈஸியா முடிச்சிட்டு 10 டெஸ்ட் முடிச்சிடுவீங்க சோ இதுக்கு அப்புறமோ ஒரு 11 தேதி போல வேற டெஸ்ட் போடுறோம் ஒழுங்கா அட்டெண்ட் பண்ணி நல்ல மார்க்க ஸ்கோர் பண்ணுங்க गाइस அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் சோ அட்டெண்ட் பண்ணிட்டு சொல்லுங்க மதியம் டிஸ்கஷன் வீடியோ வரும் थैंक यू